Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் அரிசி பருப்பு சோறு இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ சமீப காலங்களில் இந்த அரிசி பருப்பு சோறு அப்படிங்கிறது நிறையா ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்குது. பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த அரிசி பருப்பு சோறும் பார்த்திங்கன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாதம் அப்படிங்கிறத நிறைய இடங்கள்ல நம்ம சாதம்னே யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம், வெரைட்டி ரைஸ்க்கு இதுக்கு எல்லாமே. ஆனாலும் முடிஞ்ச வரைக்கும் சோறு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். அதுதான் நம்மளுடைய தமிழில் ஒரு சிறப்பான வார்த்தை. இன்றைக்கி இந்த அரிசி பருப்பு சோறு செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். இதோட பொருட்கள் எடுத்து வைக்கிறது மட்டும்தான் நமக்கு வேலை. அது ஒரு பத்து நிமிஷம் ஆகும். பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு பத்து நிமிஷத்துலேயே அந்த அரிசி பருப்பு சாதம் செஞ்சிடலாம். மொத்தத்தில் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் அரிசி பருப்பு சோறு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம சேர்ந்து வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து அரு அரிசி பருப்பு சோறு அதான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஐம்பது எம்எல் கடலெண்ணெய் ஊற்றிருக்கோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இந்த மாதிரி பெரிய குக்கராக கூட எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு செய்ய போகிறோம். அதுக்கு கடுகு உளுந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூனு கடுகு உளுந்து சேர்ந்த மணிக்க இந்த எண்ணெய் சூடானோடனே நல்லா போட்டு கடுகு உளுந்து பொரியட்டும். வெடிச்சிருச்சு. வெடித்த பிறகு ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு அரை டீஸ்பூனு சீரகம், ஒரு அரை டீஸ்பூனு பெருஞ்சீரகம், அதையும் நம்ம இந்த எண்ணெயிலே போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே வெங்காயம் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், இது நல்லா பொடுசாக இருந்தால் அப்படியே முழுசாக கூட போட்டுடலாம். ரொம்ப பெருசாக இருந்தால் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் இதில் சேர்த்துருங்க. நல்லா வதங்கட்டும். இன்றைக்கி இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு வந்து காரம் வந்து நம்ம தனியாக எதுவும் போட போகிறதில்ல. நம்ம போடக்கூடிய இந்த வத்தலும் இந்த மிளகாயும் தான். மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல கூட்டி கூட போட்டுக்கலாம். ஒரு நாலு மிளகாய் வத்து நாலு மிளகாய் அதை எடுத்து வத்தல் எடுத்து நல்லா கிள்ளி அதையும் உள்ளே சேர்த்துடலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. வெள்ளைப்பூடு வந்து பொடி பல்லாக இருக்குது. பொடி பல்லாக ஒரு பதினஞ்சு பல் வரைக்கும் இருக்குது. பெருசாக இருந்தால் நீங்கள் நச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம். நம்ம சிறுசாக இருக்கிறனால நம்ம அப்படியே சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி துண்டு எடுத்து நல்லா இந்த மாதிரி புதுசாக கட் பண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, போதும். ரொம்ப சேர்க்க வேண்டாம். அதையும் நல்லா இந்த வெங்காயத்தோட நல்லா வதக்கி விட்ருங்க. கருவேப்பிலை ரெண்டு கொத்து அதையும் உருவி இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு பாதிக்கு மேலே நல்லா வதங்கிடணும். நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா பாதிக்கு மேலே நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கின உடனே ஒரு ரெண்டு தக்காளி இந்த மாதிரி நீட்டை வாக்கில் வெட்டி ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து மறுபடியும் இதில் சேர்த்துடலாம். அதையும் நல்லா அந்த தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் ரொம்பையும் வேக வேண்டாம், நல்லா அந்த தொலி நீங்கிற அளவுக்கு வெந்தால் போதும். இந்த எண்ணெயிலேயும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி நம்ம இப்படி வதங்கிட்டே இருக்கும்போது நம்ம சேர்த்துக்கலாம். இதுதான் நமக்கு அந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு அந்த நிறத்தை கொடுக்கும், நல்லா மஞ்சள் நிறமாக கொடுக்கும். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும். அதையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயோடையவும் நல்லா வதக்கி கலந்து விட்ருங்க. இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு கொத்து மல்லி இலையை வெட்டி அதை உள்ளே சேர்த்துடலாம்.
தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அந்த தொலி நீங்கிற அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இந்த அளவுக்கு தொலி நீங்கிற அளவுக்கு வதங்கினா போதும். இது நம்ம எடுத்துருக்கக்கூடிய அரிசிக்கு தக்கன நம்ம வீட்டு மசால், சாதாரணமாக நம்ம வீட்டு மசாலு அரைச்சி வச்சுருப்போம், அதே தான். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துக்குவோம். எதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி இதில் வந்து இந்த மசாலில் வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். நம்ம வீட்டில் அரைக்கும் போது மிளகு, ஜீரகம் எல்லாம், பெருஞ்சீரகம் எல்லாமே சேர்த்து கசகசா எல்லாம் போட்டு பெருங்காய பொடி எல்லாமே போட்டு நம்ம அரைச்சி வச்சுருப்போம். அது வந்து நல்லா இந்த பருப்பு அரிசி பருப்பு சாதத்துக்கு நல்லா அருமையாக இருக்கும். ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தா போதும். அதையும் போட்டு நல்லா இதோடு சேர்த்து வதக்கி விட்ருங்க. ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள் அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ நான் வந்து இந்த மெஷர்மெண்ட் கப்பில் அளவு எடுத்திருக்கேன் அரிசியும் பருப்பும். அந்த அளவுன்னு நான் அந்த அரிசி பருப்பு போடும்போது சொல்கிறேன். இதில் வந்து ஆறு கப்பு சேர்த்துருக்கேன் தண்ணி. ஆறு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் ஆறு கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்தாச்சு நல்லா கலந்து விட்ருங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த கீழே ஏற்கனவே இந்த மசாலா எதுவும் அடி பிடிக்கிற மாதிரி அடி பிடிச்சிருந்துச்சு ஒட்டி இருந்துச்சு, அந்த மாதிரி நல்லா ஒரு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா அழுத்தி கலந்து விட்டிங்கன்னா அது எல்லாமே கரைஞ்சிரும். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூனு கல் உப்பு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அரிசி பருப்புக்கு தக்கன கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா தண்ணி கொதிக்கட்டும். சும்மா தான் மூடி இருக்கேன், தண்ணி கொதிக்கட்டும். அந்த ஒலை தண்ணி கொதித்த பிறகு நம்ம அரிசி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் சாதாரணமாக தான் மூடி போட்டு அந்த ஒலை கொதிக்கிறதுக்காக சும்மா சாதாரணமாக மூடி போட்டிருக்கேன். இப்போ ஒலை நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா இந்த அளவுக்கு கொதித்த உடனே நம்ம அரிசி பருப்பு இதில் சேர்க்க போகிறோம். அரிசி பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா மெஷர்மெண்ட் கப்பில் நம்ம கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு அரிசி, முக்கால் கப்பு துவரம் பருப்பு. ரெண்டு கப்பு அரிசி முக்கால் கப்பு துவரம் பருப்பு நல்லா எடுத்து ஒரு இருபது நிமிஷம் மூணு தடவை அலசிட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அரிசி ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா கூட சோறு உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் ரொம்ப நேரம்லாம் ஊற வேண்டாம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஊறினா கூட போதும். இப்போ அரிசி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரிசி பருப்பையும் உள்ளே சேர்த்தாச்சு. உள்ளே சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் உப்பை செக் பண்ணிக்கோங்க. நம்ம போட்ட அளவுக்கு சரியாக இருக்குது. இப்போ எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ வந்து நான் சொன்னேன்ல ரெண்டு கப்பு நம்ம வீட்டு அரிசி, சாதாரணமாக வீட்டு அரிசி தான். ரெண்டு கப்பு மெஷர்மெண்ட்டில் அரிசி, முக்கால் கப்பு துவரம் பருப்பு. இதுக்கு ஆறு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இதே அளவில் ஆறு கப்பு தண்ணி. எதுக்காகனா நம்ம வீட்டு அரிசி வந்து கொஞ்சம் தண்ணி வாங்கி வேகும். அதனால் ஒரு ரெண்டு மடங்கு வச்சாலும் அஞ்சரை கப்பு, நம்ம ஒரு அரை கப்பு சேர்த்து வச்சோம்னா கொஞ்சம் குழைவாகவும், சில அரிசிகள் வேக லேட்டாச்சுன்னா அது ஈக்குவலாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஆறு கப்பு வச்சுருக்கோம். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில், அதாவது நம்ம வந்து ஒவ்வொரு வீட்டு குக்கர் ஒவ்வொரு மாதிரி விசில் அடிக்கும். நம்ம இந்த குக்கருக்கு ஒரு மூணு விசிலு. நீங்கள் உங்கள் வீட்டு குக்கரில் ஏற்கனவே வச்சுருப்பீங்க, அந்த வச்சுருக்கிறத ஈக்குவல் பண்ணி அந்த விசிலை கனெக்ட் பண்ணி எடுத்துக்கிறணும். வந்து மூணு விசிலு அடிச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். அப்படியே எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே வாசனை அப்படியே மூக்கை தொலைக்குது. நல்லா அருமையாக வெந்து நல்லா உதிரி உதிரியாக அரிசி பருப்பு சோறு அருமையாக தயாராகிருச்சு. அரிசி பருப்பு சோறு. நம்ம இப்போ நம்ம கடைசியாக தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் கொஞ்சமாக லைட்டாக அப்படியே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டு அப்படியே கலந்து விட்டோம்னா நல்லாயிருக்கும். இது செக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், செக்கெண்ணெய். அந்த சூடாக இருக்கும்போதே நல்லா கிளறி கொடுத்துங்க, நல்லா வாசமாக ஜம்முன்னு இருக்கும். இப்போ நமக்கு உதிரி உதிரியாக நல்லா அருமையான ஒரு அரிசி பருப்பு சோறு தயாராகிருச்சு. இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாகவும் நல்லா குழைவாகவும் வெந்திருக்கணும். அதே மாதிரி உதிரியாகவும் இருக்கணும், ரொம்ப இதாக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம இன்னைக்கு சரியான அளவுகளில் சொல்லி கொடுத்துருக்கோம். நல்லா அருமையாக இருக்குது. டேஸ்ட்னா டேஸ்ட் அப்படி இருக்குது, ஒரு வேற லெவலில் இருக்குது. இதே மாதிரி நம்ம ஒரு வடகம் இந்த மாதிரி நம்ம வெங்காய ஊறுகாய், அன்னைக்கு வெங்காய ஊறுகாய், வேற ஊறுகாய் இல்லைன்னா ஆம்லேட்டு போட்டு சாப்பிட்டோம்னா சும்மா செம்மையாக இருக்கும், அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் தயார் பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.